யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு இடம்பெற்ற விபத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்தவரின் மகனான இளைஞர் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பெரியவிளான் பத்திரிமா தேவாலயத்திற்கு அருகில் வசிக்கும் பாக்கியநாதன் வயது எழுபத்தாறு என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மேற்குறித்த இருவரும் நேற்று இரவு ஒன்பது முப்பது மணியளவில் பெரியவிளான் பத்திரிமா தேவாலயத்திற்கு அருகாமையில் வீதியில் நின்றிருந்தனர். இதன்போது இவ்வீதியால் பயணித்த தனியார் பேருந்து ஒன்று தந்தை மகன் ஆகிய இருவர் மீதும் மோதியது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த இருவரும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி தந்தை உயிரிழந்துள்ளார். மகன் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பேருந்தின் சாரதி தப்பிச் சென்ற நிலையில் பேருந்தை எடுத்துச் சென்ற இளவாலை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.